Friends, இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை கேகேஎம் கடைக்கு தான் வந்திருக்கோம். ஏகேஎம் கடையில் ரேட்டு கம்மி உள்ள 167 ரூபாய்க்கு போன சேரீலாம் கலெக்ஷன் நிறைய இருக்குது. இந்த ஹேங்கரில் உள்ள சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னாலும் 167 ரூபா, 171, 181, 203 இந்த ரேட்டில் கலெக்ஷன் நிறையா இருக்குது. இது எல்லாமே டெய்லி வேர் கலெக்ஷன் தான். இதில் கிளாத்துன்னு பார்த்துட்டிங்கன்னா சாஃப்ட்டு பூனம், கூல் பூனம் எல்லாமே கலந்து கொடுத்துருக்காங்க. இந்த மஸ்டர்ட் கலர் சேரீ வந்து 167 ரூபா தான். நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். இந்த சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே நல்லா டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. இதுதான் ப்ளவுஸ் டிசைனு. இதே டிசைன்லேயே உங்களுக்கு இந்த பக்கத்துலேயே பிங்க் கொடுத்துருக்காங்க, பேரட் க்ரீன் கொடுத்துருக்காங்க, ராமர் க்ரீனு, வாடாமல்லி பிங்க் எல்லாமே கலந்து கொடுத்துருக்காங்க. கலர் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா பிரைட்டாக இருந்தது. இதில் இந்த ப்ளூ கலரில் இந்த பக்கத்தில் இருக்குது, நல்லா அழகாக இருக்குது. இந்த வாடாமல்லி பிங்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அழகாக இருக்குது இந்த சேரீ. இந்த சேரீ எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த பார்டர் டிசைன்லேயே உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். இந்த சேரீ ரேட்டெல்லாம் 251, டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு 167 ரூபா கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 221. இதில் இந்த லைட் பிங்க்கில் அழகாக கொடுத்துருக்காங்க. 182 இந்த சேரீ ரேட்டு. சாப்பிட்டு போனால் கிளாத்து கையில் தொடும்போது அவ்வளோ நல்லா சாஃப்டாக இருந்தது. இந்த சேரீக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ப்ளவுஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க.
ப்ளவுஸ்.
இதில் லைட்டு கிரே கலரில் அழகாக கொடுத்துருக்க பாருங்க. 167 ரூபா தான். நல்லா சூப்பராக இருந்தது இந்த சேரீ. அதில் இந்த மெரூன் கலர் சேரீ ரேட்டு 186. இந்த லைட் ஆரஞ்சு கலரில் கொடுத்துருக்காங்க. சாப்பிட்டு போனோம்.
சாஃப்ட் பூனம் 330.
இந்த சேரீ ரேட்டு உங்களுக்கு டார்க் ப்ரௌனில் கொடுத்துருக்காங்க. 219 இந்த சேரீ ரேட்டு. இந்த சேரீக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ப்ளவுஸ் டிசைனு. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 219. இந்த க்ரீனும் அதே டிசைன் தான் கொடுத்துருக்காங்க, கலர் மட்டும் வேறு வேறு. இந்த எல்லோ கலர் சேரீ ரேட்டு 193 தான். இதே டிசைனில் பக்கத்தில் blue colour, pink, green, orange கலந்து அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டெல்லாம் 290, டிஸ்கவுண்ட் போக 191 கொடுத்துருக்காங்க.
290, டிஸ்கவுண்ட் போக 193.
200.
இந்த ப்ளூ கலர் சேரீல நல்லா குட்டி ஃப்ளோரல் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. அதே டிசைனில் இந்த க்ரீன் கலரும் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 330, டிஸ்கவுண்ட் போக 232. இந்த ரெட்டு ரொம்ப அழகாக சூப்பராக இருந்தது. நல்லா பிரைட்டாகவும் இருந்தது கலரு. ஃப்ளோரல் டிசைன் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு 232. இந்த ப்ளூ கலர் சேரீ எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பார்டரில் நல்லா பாந்தினி டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளவுஸ்லேயும் உங்களுக்கு பாந்தினி டிசைன் வந்துடும்.
சேலையில் விழுந்துடாம.
இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 220. இந்த ப்ரௌன் கலர் சேரீ ரேட்டு 193.
193.
இந்த ப்ரௌன் கலர் சேரீ ரேட்டு 231, 347, டிஸ்கவுண்ட் போக 231 ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இது இந்த சேரீ தான் பார்த்தீங்கன்னா பார்டரில் பாந்தினி டிசைன் வந்திருக்கு. இதுதான் ப்ளவுஸ் டிசைனு.
7 டிஸ்கவுண்ட் போக 231.
அதே டிசைன்லேயும் உங்களுக்கு பக்கத்துலேயே வேறு வேறு கலர் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீனில் நல்லா அழகாக இருந்தது. அதே இந்த லேவண்டர் கலரில் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ சூப்பராக இருக்கு பாருங்கள். பெப்சி ப்ளூவில் நல்லா பிரைட்டாக இருக்குது. இது மேலே ஹேங்கர் கலெக்ஷன் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கீழே ஹேங்கர் கலெக்ஷன்லேயும் ரேட் கம்மி உள்ள டெய்லி வேர் கலெக்ஷன் நிறையா இருக்குது.
இந்த பர்பிள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரங்கோலி சில்க்கு 285. இந்த சேரீக்கு வந்து பார்த்திங்கன்னா இதான் ப்ளவுஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க.
286 ரங்கோலி சில்க்.
இந்த ஒயிட் கலர் பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் ஃப்ளோரல் டிசைன் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். 312 இந்த சேரீ ரேட்டு.
368, டிஸ்கவுண்ட் போக 312, 6 மீட்டர்.